அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கல்வெட்டுகளில் குறிப்பிடக்கூடிய ஆபரணங்களை, சில ஆபரணங்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். உளுத்து அப்படின்னு ஒரு ஆபரணம் இருக்குது. அந்த உளுத்து அப்படிங்கிற ஆபரணம் வந்து நம்ம இப்போ போட்டிருக்கக்கூடிய இந்த நகை மாதிரி கழுத்தணியாக இருக்கக்கூடிய அணி. இந்த உளுத்து முத்து உளுத்து, ரத்தன உளுத்து, மாணிக்க உளுத்து அப்படின்னு சொல்லிட்டு, முத்தால் ஆனதுன்னா முத்து உளுத்து, மாணிக்கத்தால் ஆச்சுன்னா மாணிக்க உளுத்து, ரத்தனங்களால் ஆக்கப்பட்டிருந்ததுன்னா அது ரத்தன உளுத்து என்று அழைக்கப்படுகிறதாக நம்ம கல்வெட்டுகள். ஏகவல்லி வடம் அப்படின்னு ஒரு நகை உண்டு, அதுவும் சொல்லப்படுகிறது. அந்த நகை என்ன அப்படின்னா, ஒற்றை சரத்தில் முத்துக்களால் கோர்க்கப்பட்டிருக்கும், அல்லது காசுகள், பொற்காசுகளால் கோர்க்கப்பட்டிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ரத்தனங்களால் கோர்க்கப்பட்டதாக இருக்கக்கூடிய காசு மாலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு பேர் வந்து அந்த ஏகா வள்ளி வடம் என்று. அடுத்தது கண்டனான் அப்படின்னு ஒரு, அந்த கண்டனான் என்ன அப்படின்னா அட்டிகை. இந்த பழங்காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அட்டிகை இப்பயும் திருப்பி நம்ம ஹெரிட்டேஜ் அப்படின்ற அந்த முறையில் மரபு ரீதியாக மறுபடியும் திரும்பி வந்திருக்கு. அந்த அட்டிகை இருக்கு இல்லைங்களா, அந்த அட்டிகைக்கு பேர் வந்து கண்டனான் அப்படின்னு பேர். இந்த அட்டிகையில் வந்து ரத்தனங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உருத்திரராக்க மணி கோர்க்கப்பட்ட அட்டிகை என்றும் இது வந்து சொல்லுவாங்க. நாம் பார்க்கக்கூடியது என்னன்னா ஐம்படை தாலி அப்படின்னு ஒன்று இருக்குது. இது குழந்தைங்களுக்கு போடுறது, அதாவது இளமை பருவத்தில் போடக்கூடியது. அதாவது விக்ரம சோழன் போரில் கலந்து கொண்டிருக்கும் பொழுது ஐம்படை தாலி போட்டிருந்ததாக மெய்கீர்த்தி, அவனுடைய மெய்கீர்த்தி கூறுகிறது. அதாவது ஐம்படை தாலி அப்படின்னா என்ன அப்படின்னா, வில், சங்கு, சக்கரம், வில், வாள், கதை, இந்த ஐந்தும், அதாவது சங்கு, சக்கரம், வில், வாள், கதை, இந்த ஐந்தும் பொன்னால் செய்யப்பட்டு கோர்க்கப்பட்டிருக்கும், அந்த மாலையாக கோர்க்கப்பட்டிருக்கும். அதுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா ஐம்படை தாலின்னு பேர். இது வந்து பண்டை காலத்தில் குழந்தைகளுக்கு வந்து அனைவருக்குமே அணிந்திருக்கக்கூடிய ஒரு வகையான anikalan என்று சொல்லப்படுகின்றது. செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.